கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை மூன்றாவது இடம்தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சர்வேயுமே சொல்றாங்க. பல இடங்களில் பாஜகவினர் டெபாசிட் வாங்க கூட வாங்குவதற்கு கஷ்டம்தான் அப்படின்றதான் சர்வே சொல்ற முடிவா இருக்கு. தமிழ்நாட்டில் இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது அண்ணாமலை கேரளாவிற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பாஜக வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்து வருகிறார். குறிப்பாக கோயம்புத்தூர்ல rahul gandhi அவர்கள் பிரச்சாரம் செய்ய வந்தார். இப்போ rahul gandhi இருக்கக்கூடிய தொகுதிக்கு சென்று அண்ணாமலை பிரச்சாரம் செய்கிறார். ஏற்கனவே இவர் கர்நாடகா, தெலுங்கானா போன்ற தேர்தல்களில் எல்லாம் பிரச்சாரம் செய்து என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு பார்த்தோம். இப்ப கேரளாவுக்கு போயிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்ப அண்ணாமலை போயிருக்கிறாரு, அந்த கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊர்ல. அந்த கதையா தான் இருக்கு அண்ணாமலையோட கதை. கோயம்புத்தூர்ல உனக்கு ஒரு தொகுதியை கொடுத்து நீ அந்த தொகுதியில எலெக்ஷன்ல நில்லுன்னு தேசிய தலைமை அனுப்பிச்சு வச்சா, அந்த தொகுதியில நின்று அந்த வாக்காளர்களை சந்திச்சு வாக்கு கேட்கறதுக்கு வக்கு இல்லாத அண்ணாமலை வயநாட்டுல போய் rahul gandhi யை தோக்கடிக்கிற போறேன்னு களத்துல இறங்கி இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய கேவலம் இது. நீ கடந்த காலத்துல கர்நாடகாவுல போய் வாக்கு கேட்ட இடங்களில் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்க இருந்த வாக்குகளே கிடைக்காமல் போனது என்பதை கர்நாடகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் உணர்த்தியதா இல்லையா? அத்தோட கும்பிடு போட்டு அனுப்பிச்சு விட்டாரு BL Santhosh. BL Santhosh இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு அண்ணாமலை இல்லை. அந்த BL Santhosh அப்பா இனிமே நீ இந்த பக்கமே வந்துடாத, முடிஞ்சிருச்சு, நீ போயிட்டு வா, நீ வந்ததும் போதும், நீ செஞ்சதும் போதும்னு சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டாரு. இப்ப இவருடைய இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தெரியாம இவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, இவருடைய கோமாளித்தனங்கள் என்ன என்பதை எல்லாம் உணராமல் வயநாடு தொகுதியில் கொண்டு போய் அந்த வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிற சுரேந்தர் இவரை பிரச்சாரத்துக்கு கூட்டு போயிருக்காரு. உண்மையிலேயே நம்ம opinion tamil வாயிலாகத்தான் ஏற்கனவே பேசணும். நிர்மலா சீதாராமன் வாக்கு கேட்டா கிடைக்க இருக்கக்கூடிய வாக்குகளும் கிடைக்காமல் போயிரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. இப்ப சுரேந்தருக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளும் அண்ணாமலையால கிடைக்காம போக போகுது. ஏன்னா கேரளாவினுடைய மக்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டு மக்களை விட அரசியல் வயப்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அவர்களுடைய அரசியல் ஆர்வம், அரசியல் ஈடுபாடு என்பது தமிழ்நாட்டை விட ஒரு படி மேலே படிநிலையில் இருக்கிறது என்பதை நாம் நிதர்சனமாக ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் அண்ணாமலையுடைய கோமாளித்தனத்தை கடந்த காலங்கள்ல பார்த்திருக்காங்க. நீங்க வந்து வாட்ச் கட்டி இருக்கிறதுல என்ன நடவடிக்கை பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய நடைபயணங்கள்ல என்னென்ன கூத்துக்கள்லாம் நீங்க அடிச்சீங்க, அதன் பிறகு நீங்க ஸ்டிங் ஆபரேஷன்ங்கிற பேர்ல என்னென்ன அரசியல் கேவலங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் அரங்கேற்றி இருக்கிறது என்பதையெல்லாம் கேரளாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக வயநாடு தொகுதி வாக்காளர்கள் கூர்ந்து கவனிப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்ப நீங்க போய் வயநாட்டுல ஓட்டு கேட்டீங்கன்னா வயநாட்டுல இயல்பாகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 5000 வாக்குகள் இருக்கும்னு வச்சுக்குவோமே, அந்த 5000 வாக்குகள்ல 4000 ஓட்டு இனிமே கிடைக்காம போயிடும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. இவர் வந்து அந்த மாநில தலைவர் சுரேந்தரை வெற்றி பெற வைப்பதற்காக செல்லவில்லை, அவரை டெபாசிட் இழக்க செய்வதற்காக சென்றிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னா அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிப்பட்ட ட்ராக் ரெக்கார்டு. இவர் அரசியல் கோமாளியாகத்தான் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கிறார்கள். நான் பெரிய கர்நாடகா சிங்கம்னு சொல்லிட்டு வந்த அந்த கர்நாடகாவிலேயே மக்கள் காரி உமிழ்ந்து வழி அனுப்பி வைத்து விட்டார்கள். அதனால்தான் நான் BL Santhosh வழி அனுப்பி வைத்த செய்தியை சொன்னேன். அப்படிப்பட்ட சூழலில் கர்நாடகாவிலேயே இவருடைய பருப்பு வேகலைன்னா வயநாட்டுல போய் இவர் என்ன செஞ்சிட போறாரு? இவரால ஒரு வாக்கை கூட அந்த வேட்பாளருக்கு பெற்றுத்தர முடியாது. மாறாக அங்கே கிடைக்க வேண்டிய வாக்குகளை கிடைக்காமல் செய்கிற வேலையை இப்போது அங்கே சென்று அண்ணாமலை நடத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அந்த வேட்பாளர் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதாக இருந்தால் அண்ணாமலையை இன்னைக்கு நைட்டு பேக் பண்ணி நீங்க அனுப்பிச்சிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. இன்னும் 2 நாள் அண்ணாமலை உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணாருன்னா டோட்டலா உங்க சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டு அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. அதுக்கப்புறம் கேரளாவுல உங்களுக்கு அரசியல் முகமே இல்லாம நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அண்ணாமலை மாதிரி கேரளாவுல நீங்க ஒரு அண்ணாமலையா மாறி போயிடுவீங்க. இதை நம்ம பர்சனல் அட்வைஸாவே அந்த வேட்பாளருக்கு வைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா அவருடைய கடந்த கால நடவடிக்கைகள் அதைத்தான் உணர்த்துகின்றன.
பல தலைவர்களுக்கு அந்த சுற்றி இருக்கிறவங்க அடிக்கிற அந்த விபூதியில வந்து அவங்க கொஞ்சம் மயங்கிடுவாங்க. அவருக்கு வந்து பழைய இவரும் வந்து கண்ணா பின்னான்னு எல்லாரும் நான் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு ரொம்ப அளந்து விட்டுருக்காரு. அது வந்து நல்லாவே தெரியுது. அதுலதான் அதிமுக கூட்டணியை பகிச்சுக்கிட்டாங்க. மியர் ரீசன் என்னங்க, 2026 அது bjp தலைமையில் தான் ஆட்சி, அண்ணாமலை தான் முதல்வர்னா அப்புறம் என்ன இழிச்ச வாயங்களா இவரை தூக்கி தோல்ல சுமந்துக்கிட்டு போய் முதலமைச்சர் பதவியை இவர் கையில கொடுக்கறதுக்கு 1972ல இருந்து இருக்கிற கட்சி, ரெட்டையில சின்னத்தை வச்சிருக்கிற கட்சி, அது பாடுபடுமா? சோ அந்த மாதிரியான ஒரு சிந்தனையே விபரீத சிந்தனை. அதாவது வேலையற்றதுகள் மனதிலே விபரீத சிந்தனைகள், சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் மனதிலே விபரீத சிந்தனைகள், வேந்தே இதுதான் காலத்தின் அபாய குறி அப்படின்னு அண்ணா சொல்லுவார் அந்த காலத்துல. அது வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி. இவரும் இந்த சாலையோரத்துல நிக்கிற வேலையற்றதுகள் மாதிரி இது மாதிரி இப்ப கேரளாவுக்கு போய் நீங்க சொல்ற காலையில இப்ப நேத்து பார்த்தேன், கேரளால வந்து பாலக்காடு தொகுதியில ரோட் ஷோ 100 பேர் வந்திருந்தாங்க. வெறும் 100 பேருங்க அண்ணாமலையோட ரோட் ஷோ. அவன் அந்த பாலக்காடு வேட்பாளர் அவர் வேற ஏதாவது வேலை பார்த்தா கொஞ்சம் டெபாசிட்டாவது வாங்குவாரு. அதை விட்டுட்டு இவருக்காக வெயிட்டிங்ல நின்று இவர் ரொம்ப நிதானமா கிளம்பி அங்க போய் சேர்ந்து பாலக்காட்டுல வந்து இவர் பிரச்சாரம் பண்ணி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போறதே இல்லை. பொதுவா சினிமா ஸ்டார்ஸ் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு கூட்டம் கூடும், அவ்வளவுதான். அதுல வந்து ஓட்டாலாம் மாறாது. அண்ணாமலை சினிமா ஸ்டாரும் கிடையாது. பிற இன்னொரு மாநிலத்திலையும் அவர் ஒன்றும் பெருசா ப்ரூவ் பண்ணல, இங்க எதுவும் ப்ரூவ் பண்ணல. இதுக்கு முன்னாடி போய் பண்ண பிற மாநில பிரச்சாரங்களையும் ஒன்றும் ப்ரூவ் பண்ணல. ஆனா மேலிடத்தோட ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கு. 2024 ஜூன் மாசம் அவருக்கு பிறந்த நாள் வருதுங்க. நம்ம ஓட்டிங் கவுண்டிங் அன்னைக்கு தான் அவருக்கு பிறந்த நாள். அன்னையோட இந்த கனவு, இந்த பலூன் கனவு உடஞ்சிருங்கிறது என்னோட கருத்து.
ஆனா அதுக்கு இப்பவே ஒரு காரணத்தை சொல்லிட்டாருல சார், கோயம்புத்தூர்ல வந்து பாஜக ஆதரவு ஓட்டுகள் 1 லட்சம் ஓட்டு வந்து காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு காரணத்தை தேடி சொல்லிட்டாருல சார்.
அதாவது தோல்விக்கான காரணத்தை முன்கூட்டியே தெரிந்து கூறி வைப்போம் புத்திசாலிம்பாங்க அந்த கதை. சரி, ஓட்டிங் வந்துங்க, ஓட்டர் லிஸ்ட் தயார் பண்ண உடனே ஒரு மாதிரி ஓட்டர் லிஸ்ட், டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டை தேர்தல் ஆணையம் ஜனவரி மாதம் போட்டுருங்க. அதாவது எவ்ரி இயரே அது ஜனவரி. அதுக்கு பிறகு நிறைய சேர்ப்பு முகாம்கள் நடத்துவாங்க. நம்ம எந்த பூத்துல போய் ஓட்டு போட போறோமோ அந்த பூத்துல வந்து அந்த முகாம் நடக்கும். வாக்காளரோட கடமையும் என்னன்னா அங்க போய் நம்ம பேர் இருக்கான்னு செக் பண்ண வேண்டியது. வாக்காளர்கள் அதை செய்யறதே இல்லை. ஆனா அரசியல் கட்சி செய்யணும். என்ன காரணம்னா அவங்க தான் வீடு வீடா போக முடியும், அவங்ககிட்ட தான் வந்து அந்த அமைப்பு இருக்கு. இப்போ வந்து ஒரு நீங்க கிராமம் பேரூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 80-90% ஓட்டு. இப்போ எங்க கிராமத்துல 90%ங்க. என்ன காரணம்னா ஒரு 1000 1500 ஓட்டு இருக்கும்போது கரெக்டா போட்டுறாங்க. அந்த கிராமத்திலே வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் குறைஞ்சது 5 போஸ்டிங்ல ஆள் இருக்கு. 5 ஆள் வந்து ஏதோ ஒரு போஸ்டிங், சும்மா தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் இந்த கிராமம் இப்படின்லாம் போஸ்டிங் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அவன் கரெக்டா தேர்தல் அப்போ அந்த வேலையை பார்த்துருவான். அதாவது ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் பேர் இருக்கா, ஒரு 10 பேர் பேரை செக் பண்ணாலே அவன் போதும். அப்ப அது செய்ய வேண்டியது யாரோட கடமை? கட்சியோட கடமை. அப்போ திமுக அண்ணா திமுக இந்த குறைபாடு சொல்லுதா, எங்க ஓட்டர் லிஸ்ட் பண்ணிட்டாங்க, அன்லிஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலை. ஏன்னா அவங்க கரெக்டா அதெல்லாத்தையும் நான் சொல்ற இந்த முகாம்கள்ல போய் அதெல்லாம் சரி பார்த்து ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் போட்ட பிறகு கூட சேர்க்கறதுக்கு வந்து லிஸ்ட் கொடுப்பாங்க, பட்டியல் பட்டியலா. ஜெயக்குமார் அளவுக்கான சீனியர் லீடர்ஸ் கூட அந்த லிஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து போன தேர்தலில் கூட நம்ம பார்த்த விஷயம்தான். அப்ப அண்ணாமலை என்ன செஞ்சிருக்கணும்? அவர் வந்து அவங்க கட்சிக்காரங்களை வச்சு வாக்காளர் பட்டியலை பேர் விடுபட்டு இருந்தா அவங்கள வாக்காளர் பட்டியலை சேர்க்கறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கணும். அதை விட்டுட்டு bjp ஓட்டரெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது எப்படி தேர்தல் ஆணையத்துக்கு bjp ஓட்டுரு, இவன் வந்து திமுக ஓட்டுரு, அதிமுக ஓட்டுருன்னு அது எப்படி தெரியும்? இவர் என்ன இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, கோயம்புத்தூர்ல பிராமணர்கள் ஓட்டு, அப்புறம் வந்து நார்த் இந்தியன் ஓட்டுலாம் நிறைய காணுன்றாரு. எல்லா நார்த் இந்தியனுக்கும் bjp ஓட்டு போடுவாங்களா? இல்ல எல்லா பிராமணர்களும் ஓட்டு போடுவாங்களா? அதெல்லாம் ஜென்ரல் அசம்ஷன், அப்படியெல்லாம் கிடையாது. என்னோட பிராமண நண்பர்கள் நிறைய பேர் வந்து திமுக ஓட்டு போடுறாங்க. அந்த காலத்துல அண்ணா திமுக தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க ஜெயலலிதா காலத்துல. அது எப்படி இவரே வந்து பிராமண ஓட்டு வங்கி, அப்புறம் வந்து நார்த் இந்தியன் ஓட்டு வங்கின்னு சொல்றாரு. கூட வானதி அம்மா அவங்களுக்கு நல்லா தெரியும் பிராக்டிகல் ரியாலிட்டி என்னன்னு. அண்ணாமலைக்கெல்லாம் பயங்கர சீனியர். இன்னும் சொல்ல போனா bjpயில ஒரிஜினலா அவங்க ஹஸ்பண்ட் காலத்துல அவர் ஏபிவிபியில ஒரு பெரிய ஆளுங்க. இப்போ பாரம்பரியமான bjp குடும்பம். சில குடும்பங்கள் பாரம்பரியமா சில கட்சியில இருப்பாங்க, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்களும் பாவம் வந்து கூட உட்காந்துட்டு இவர் விடுற அடிச்சு விடுற புருடாக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமையில இருக்காங்க. என்ன பண்றது, இவரோட காலங்கிறது இப்படி ஓடிட்டு இருக்கு. சரி, அதுவே தான் அவருக்கு வினையா முடிய போகுது. ரைட்டு, பொறுத்து இருந்து பார்ப்போம்னு சும்மா இருக்க வேண்டியதுதான்.